அனைவருக்கும் வணக்கம். இந்தியா டுடே சி ஓட்டர் நடத்திய கருத்து கணிப்பில் இன்றைய தேதியில் தேர்தல் வைத்தால் யார் வெற்றி பெறுவார்கள், யாருக்கு எவ்வளவு சதவீதம் வாக்கு சதவீதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எப்பவுமே வந்து கருத்து கணிப்பு என்பது மக்கள் மத்தியில் திணிக்கப்படக்கூடிய கருத்து திணிப்பா தான் இருக்கு. ஏன்னா மக்கள் வந்து ஃபிக்ஸ் ஆயிருப்பாங்க, இவங்க தான் ஓட்டு போடணும்னு. இந்த கருத்து திணிப்பால பல பேர் வந்து டிஸ்டர்ப் ஆயிடுவாங்க. அப்ப வந்து திமுக ஜெயிக்கும் போது எதுக்கு தே தேவையில்லாம அதிமுக ஓட்டு போட்டுக்கிட்டு திமுக ஓட்டு போட்டுடலாமோ, இல்ல அதிமுக ஜெயிக்கும் போது கருத்து கணிப்புலேயே வருது, எதுக்கு அதிமுக ஓட்டு போட்டு திமுக ஓட்டு போட்டு அதிமுக ஓட்டு போட்டலாம்ட்டு இப்படி மாறி மாறி சிந்திக்கக்கூடிய மக்கள் ஒரு குறிப்பிட்ட சதவீத மக்கள் இருக்காங்க. இந்த மக்களை வந்து திசை திருப்பதற்கு தான் வந்து இது போன்ற கருத்து கணிப்புகள் நடத்துறாங்க. ஒரு சில பத்திரிகையாளர்கள் வந்து கருத்து கணிப்பு வந்து சரியான முறையில் நடத்துவாங்க. ஒரு சில பேர் வந்து ஆளுங்கட்சிக்கு சாதகமாகத்தான் கருத்து கணிப்பு நடத்துவாங்க. இப்ப இந்த இந்தியா டுடே நடத்திருக்காங்க, இவங்கெல்லாம் யாரு? ஏன்னா வந்து இந்தியா முழுவதும் இருக்கிற அனைத்து ஊடகத்துறையையும் BJP ஆர்எஸ்எஸ் கைப்பற்றியது. ஏன்னா நீதித்துறையே கைப்பற்றியவங்க. இன்னும் குறிப்பா நுட்பமா சொல்லணும்னா தேர்தல் ஆணையத்தையே கைப்பற்றிய கூட்டம் ஆர்எஸ் BJP கூட்டம். அப்ப ஊடகத்துறை வந்து ஏமாத்துறான் அவங்களுக்கு. ஊடகத்துறையும் கைப்பற்றிய காலம் வந்து பல ஆண்டுகள் இருக்கிறது. இப்ப இந்த இந்தியா டுடே யாருக்கான வேலையை செஞ்சிருக்காங்க? இப்ப வந்து டிஎம்கே வந்து கிட்டத்தட்ட வந்து முப்பத்தி ஆறுல இருந்து முப்பத்தி ஏழு வரைக்கும் வந்து பிடிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்ப அதிமுக கூட்டணியில வந்து மூன்று இடங்கள் வந்து பிடிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு, இரண்டுல இருந்து மூன்று இடங்கள் பிடிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கருத்து கணிப்பு வந்து திமுக கூட்டணியில் இருக்கிற அனைத்து கட்சிகளுக்கும் ஒரு சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு செய்தியாகவும் இருக்கு. அதே போல திமுக ஆதரிக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், ஊடகங்களும் வந்து இந்த செய்தியை வந்து பெரிய அளவுல வந்து பேசும் பொருளாக்கிட்டு இருக்காங்க. இது முழுக்க முழுக்க BJP ஆர்எஸ்எஸ் நடத்தப்பட்ட ஒரு திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு கருத்து கணிப்பு. அதன் அடிப்படையில விட்டுருக்காங்க. இப்ப வந்து நல்லா பா நல்லா நுட்பமா வந்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, டிஎம்கே வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வருது, அப்ப செகண்ட் பிளேஸ்ல யார் வராங்க? எடப்பாடி வரான்னு சொல்லல, என்டிஏ கூட்டணி வருதுன்னு சொல்றாங்க. அப்ப என்டிஏ கூட்டணியில அப்ப அதிமுகவுக்கு நிகரா BJP இருக்கா ஓட்டு பேங்க்ல? அதை வந்து நுட்பமா வந்து மக்கள் வந்து பார்க்கணும். அதிமுகவை விட BJP நுட்பமா கையாளுறாங்க அரசியலை தமிழ்நாட்டுல. அப்ப தமிழ்நாட்டு மக்கள் வந்து பாதி அளவுக்கு வந்து BJPக்கு தான் வந்து வாக்கு செலுத்துவாங்க, ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்ட்டு எடுத்துக்கலாமா? ஏன்னா இந்த கருத்து கணிப்பு அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. என்டிஏ கூட்டணி அப்படின்னு தான் சொல்றாங்க தவிர அதிமுக தலைமையில் அப்படின்லாம் சொல்லவே இல்லை. இது வந்து இது வந்து அதிமுக வந்து உஷாரா இருக்கணும். அவங்க எப்பயுமே வந்து அதிமுக எப்பவே அதிமுகவை அடகு வச்சுட்டாங்க. இப்ப நாம வந்து டிஎம்கேவுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கணும். ஏன்னா வந்து டிஎம்கே வந்து முப்பத்தாறுல இருந்து முப்பத்தி ஏழு பிடிக்கின்றாங்க. அதிமுக வந்து ரெண்டுல இருந்து மூணு பிடிக்கிறான்றாங்க. அப்ப விஜயும் ஒரு ஆள் இருக்கிறாரு. டிவிக்கே எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு இன்றைய தமிழக அரசியல்ல, அதை பத்தி பெருசாவே பேசலாங்க. டி ஆனா அதான் நம்ம வந்து ஏற்கனவே ஒரு முந்தின வீடியோல சொல்லியிருப்போம், டிஎம்கே உடைய வெற்றியை தான் BJP விரும்புது. ஏடிஎம்கே உடைய வெற்றியை BJP ஒருபோதும் விரும்பாது, அதை நடைமுறையும் படுத்தாது. ஏன்னா வந்து ஏடிஎம்கே ஜெயிச்சிச்சுன்னா ஏடிஎம்கே உடைய கட்சியுடைய பலம் வந்து அதிகரிச்சிரும். அதற்காக என்ன பண்றாங்கன்னா ஏடிஎம்கேவை பலவீனப்படுத்தணும், ஏடிஎம்கே தோத்தாலும் பிரச்சனை இல்லை அப்படின்ற ஒரு ஐடியால தான் வந்து BJP இருக்கு. அதனால்தான் வந்து அதிமுக வந்து BJP விடவே மாட்டேங்குது. நீ என் கூட இரு, நீ என் கூட இருந்தாதான் மக்கள் உனக்கு ஓட்டு போட மாட்டாங்க, உனக்கு ஓட்டு போடாம உன்னுடைய கட்சி வந்து பலவீனப்பட்டு போச்சுன்னா டிஎம்கேவுக்கு ஆப்போசிட் எதிரான ஒரு இடத்துல நான் வந்து நின்றுவேன் அப்படின்ற ஒரு ஐடியாலஜி தான் வந்து BJP செயல்படுது. இப்ப இந்த கருத்து கணிப்பு டிஎம்கே வரும் ஏடிஎம்கே வரும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. விஜய்க்கு எவ்வளவு பர்சன்ட் ஓட்டு அதை தெளிவே படுத்தல இந்த இந்தியா டுடே. இப்ப எப்பவுமே வந்து BJP RSS கும்பல் வந்து எடுத்த உடனே வந்து டார்கெட் பண்ணி அடிக்க மாட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமா ஸ்லோவா தான் உள்ள வருவாங்க. உதாரணத்துக்காக அவங்க சொல்றேன், இப்போ ஒரு புலி வேட்டையாட போகுதுன்னா உடனே வந்து ஒரு மிருகத்தை வந்து தாக்கிடாது, புலி பதுங்கும், அதன் பிறகுதான் பாயும். அப்ப வந்து பதுங்கி எந்த எந்த மிருகத்தை வேட்டையாடணும் அப்படின்னு சொல்லி நம்ம வேட்டையாடனா அது அதை வந்து குறி வந்து கரெக்டா இருக்கணும், தப்பிச்சு விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி புலி வந்து பதுங்கி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கிடையாது, பல மணி நேரம் காத்திருந்து இரையை வேட்டையாடும். அதே போலதான் BJP ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்லாம் வந்து அவங்க வந்து உடனே எடுத்து உடனே எடுத்த உடனே வந்து தாக்க மாட்டாங்க. அஞ்சு வருஷம் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் பல வருடங்கள் கழித்து தான் வந்து குறிப்பார்த்து அடிப்பாங்க. அந்த டார்கெட்டை தான் நீங்க வச்சிருக்காங்க. இப்போ ஒரு அயன் படத்துல ஒரு வசனம் வரும், என்ன தாஸ் லட்டுல வச்சு நினைச்சியா நட்டுல வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு வசனம் வரும். அதே போல டிஎம்கேவுக்கு வந்து BJP கொடுக்குற ஒரு எச்சரிக்கையா தான் வந்து இந்த கருத்து கணிப்பை பார்க்கணும். டிஎம்கே அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வைக்கிறேன்னு பாக்குறியா, ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுல உனக்கு வைக்கிறேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல டிஎம்கே தான் வெற்றி பெற வேண்டும் என்று BJP விரும்புது. அதன் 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 அடிப்படையில தான் வந்து இந்த கருத்து கணிப்புலாம் வருது, வேற ஒண்ணுமே கிடையாது. அதே போல வந்து BJP டிஎம்கேவுக்கு ஆப்போசிட்டா BJP இருக்கணும் அப்படிதான் விரும்புறாங்க. அப்ப டிஎம்கேவை எப்படியாவது வந்து அழித்து ஒழிக்க வேண்டும். இப்ப கிடையாது, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல நம்ம பாத்துக்கலாம். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏடிஎம்கேவை க்ளோஸ் பண்ணிடணும் அப்படின்ற ஒரு அடிப்படையில் தான். இப்ப BJP உடைய பிளான், திட்டமிட்டு பிளான் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் டிஎம்கே தலைமையில ஒரு கூட்டணி அமையுது. அந்த கூட்டணி தான் வெற்றி பெற போகுது. அதிமுக தலைமையில என்டிஏ கூட்டணின்னு ஒண்ணு இருக்கு. அதுல வந்து யார் இருக்காங்க? BJP இருக்கு, பாமக உள்ள போகும், தேமுதிகவும் போவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப விஜய் இருக்கிறாரு. விஜய் வந்து ஒரு மூணாவது அணியா நிக்கிறாரு. அடுத்து சீமான் இருக்காங்க. இல்ல சீமான் வந்து அஞ்சு லட்சம் ஓட்டு கூட வாங்க மாட்டாரு. விஜய் வந்தாலும் அஞ்சு லட்சம் கூட ஓட்டு கூட வாங்குறது பெரிய விஷயம். இப்ப விஜய் வந்து மூணாவது பிளேஸ்ல இருக்காரு. இப்ப வந்து இந்த கருத்து கணிப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜய் வருகையால வந்து டிஎம்கேவுக்கு பெரிய அளவுல சேதாரம் இல்ல, ஏடிஎம்கேவுக்கு தான் மிகப்பெரிய அளவுல சேதாரம் இருக்குன்னு சொல்றாரு. இதை வந்து அதான் நம்ம வந்து அடிக்கடி சொல்றது என்னன்னா, BJP திட்டமிட்டு செய்யுது இந்த வேலையை. ஏன்னா வந்து டிஎம்கே உடைய ஓட்டை வந்து மிகப்பெரிய அளவுல வந்து விஜய் வந்து சிதைக்கிறாரு. ஏடிஎம்கே ஓட்டு வந்து BJP ஆல்ரெடி சிதைச்சு போச்சு. இனிமேல் விஜய் வந்து என்ன சிதைக்கிறதுல இருக்கு? ஏன்னா வந்து இப்ப இடையில வந்து இருபது சதவீதம் இருபத்தோரு சதவீத வாக்கு தான் வந்து வாக்கு சதவீதம் தான் வந்து டி ஏடிஎம்கே வாங்கிருக்குன்னு பார்த்திருக்கோம் நம்ம. அப்ப விஜய் வந்து ஆல்ரெடி வந்து டி ஏடிஎம்கே உடைய ஓட்டை வந்து சிதைக்கல, BJP ஆல்ரெடி சிதைச்சிருக்கு. BJP கூட கூட்டணிகள் இருந்தாலும் வந்து ஏகப்பட்ட ஏடிஎம்கே உடைய தொண்டர்கள் வந்து டிஎம்கே பக்கம் போயிட்டாங்க, இன்னும் சில கட்சிகள் வந்து சேர்ந்துட்டாங்க. அப்ப நாம சொல்ல வர்றது என்னன்னா, BJP ஆர்எஸ்எஸ் அவங்களுடைய திட்டம் என்னன்னா, திமுக தலைமையில ஒரு கூட்டணி இருக்கு, அதிமுக தலைமையில நம்மளோட கூட்டணி இருக்கு, அதாவது BJP கூட்டணி இருக்கு அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. மூணாவது பிளேஸ்ல விஜய் இருக்கிறாரு. விஜய் தனிச்சு நின்று மிகப்பெரிய ஒரு ஓட்டு வங்கிய நிரூபிக்க போறாரு. அவருக்கு அரசியல் பேச தெரியல, அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அரசியல் பண்ண தெரியல, அதுவும் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஆனால் அவருக்கென்று ஒரு வாக்கு வங்கி இருக்கு. முதல் முறையாக விஜய் வந்து தேர்தலை சந்திச்சாருன்னா விஜயோட ரசிகர்கள் மட்டும் இல்ல, மாற்று விரும்பும் அனைத்து மக்களும் விஜய்க்கு வாக்களிப்பார்கள். இப்ப டிஎம்கே ஓட்டை வந்து எப்படி சிதைக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெரும்பாலும் இப்ப டிஎம்கே வந்து ஜெயிச்சதுக்கு முழுக்க காரணம் என்னன்னா பட்டியல் சமூக மக்கள் வாக்கு, இஸ்லாமியர்கள் வாக்கு, அதை தாண்டி பெரும்பான்மையான பெண்களுடைய வாக்கு வந்து டிஎம்கேவுக்கு கிடைச்சது. இப்ப அதுல எல்லாமே, அதாவது பட்டியல் சமூக இளைஞ மக்களா இருக்கட்டும், இஸ்லாமியர் மக்களா இருக்கட்டும், ஆஹ் பெண்களாக இருக்கட்டும், எல்லாமே இந்த விஜய்க்கு வந்து ஃபுல்லா ஆதரிக்கிறாங்கன்றத விட பாதிக்கு பாதி ஆதரிக்கிறாங்கன்றத விட ஒரு பத்துல இருந்து ஒரு இருபத்தைந்து சதவீத விழுக்காடு மக்கள் வந்து விஜய்க்கு ஆதரவு கொடுக்குறாங்க. அப்படிதான் நிலவரம் அப்படி இருக்கு. இப்ப டிஎம்கேவை வந்து ஆதரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு யாரு? அதாவது இஸ்லாமிய அமைப்பு ஆதரிக்குமா, இல்ல பட்டியல் சமூக மக்கள் ஆதரிப்பாங்களா, அல்லது வந்து பெண்கள் ஆதரிப்பாங்களா, அல்லது இளைஞர்கள் வந்து ஆதரிப்பாங்களா? இது எதுவுமே கிடையாது. ஏடிஎம்கேவுக்கு இது எதுவுமே கிடையாது. ஆல்ரெடி பொறுப்புல இருக்கிற ஏடிஎம்கே பொறுப்புல இருக்கிறவங்க பரம்பரை பரம்பரை நாங்க காலங்காலமா எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருக்கிறோம், ஒருபோதும் நாங்க ரெட்டையை தவிர்த்து நாங்க வேற எதுக்குமே ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சொல்ற உண்மையான விசுவாசிகள் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. அதனாலதான் ஏடிஎம்கே கொஞ்சம் கொஞ்சம் தூரம் பயணிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் அது கூட இருக்காது. இப்ப விஜயோடைய வாக்கு வங்கி எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா நிரூபிப்பாரு. இப்ப பிஜேபியோடைய பிளான் என்னன்னா, dmk, admk, Vijay Vijay வந்து கட்டாயம் பதினஞ்சு பத்துல இருந்து ஒரு பதினஞ்சு இருபது சதவீத விழுக்காடு ஓட்டு வாங்குவார், கண்டிப்பா வாங்குவார். இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா விஜயை நம்மளே வந்து பல வீடியோக்களை வந்து நம்ம விமர்சனம் பண்ணியிருக்கோம். ஆனா வந்து இங்க இன்றைய உண்மை நிலவரம் என்ன அப்படின்றத நம்ம பேசணும்னு ஆசைப்படுறோம். அதனாலதான் கண்டிப்பா விஜய் அவர்கள் வந்து பத்துல இருந்து பதினைந்து அல்லது இருபது விழுக்காடு வாங்குவதற்கு கூட வாய்ப்பு இருக்கு விஜய்க்கு. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் டிஎம்கே தலைமையில இருக்கிற கூட்டணி வெற்றி பெற்றுவிடும். அப்ப ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல தேர்தல் சந்திக்கும் போது டிஎம்கே தலைமையில இன்றைய கூட்டணி இருக்குமா? கட்டாயம் இருக்காது, இருக்க வாய்ப்பே கிடையாது. அப்ப ஏடிஎம்கே தலைமையில இருக்கிற கூட்டணி இருக்குமா? அது சுத்தமா இருக்காது. BJP தலைமையில இருக்கிற கூட்டணியில வேணா ஏடிஎம்கே இப்ப உள்ள சேருமே தவிர ஏடிஎம்கே தலைமையில ஒரு கூட்டணி உருவாவதற்கு வாய்ப்பே கிடையாது. அப்ப டிஎம்கேல இருக்கிற கூட்டணி கட்சி, அந்த சின்ன சின்ன கட்சிகள்லாம் இருக்குல்ல, ஆஹ் அந்த கட்சிகள்லாம் எங்க போவாங்க? விஜய் பக்கம் சாய்வதற்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா விஜய் அவர்கள் ஓட்டு வங்கியை நிரூபித்தால் மற்ற கட்சிகள் வந்து, அதாவது டிஎம்கே கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் வந்து விஜய் கூட இணைவதற்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அது இருக்கும்னு சொல்ல இருக்கிறது. அதை தான் வந்து BJP வந்து விரும்புது. ஏன்னா வந்து விஜயை வந்து ஒரு மூணாவது அணியா வந்து ஒரு பவர்ஃபுல் அணியா வந்து உருவாக்கணும். அதை வந்து BJP விரும்புது. அப்படி உருவானாதான் வந்து டிஎம்கேல இருக்கிற கூட்டணி கட்சிகள் வந்து விஜய் பக்கம் வருவாங்க. டிஎம்கேவை ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு தேர்தலில் பலவீனப்படுத்த முடியும். அதன் பிறகு விஜயை வந்து நம்ம எளிமையா வந்து பலவீனப்படுத்திடலாம். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுக்கு அப்புறம் எவராலும் வீழ்த்த முடியாத சக்தியா BJP இருந்துடலாம் அப்படின்ற ஒரு பகல் கனவு கண்டு கண்டு கொண்டிருக்கிறது BJP. உண்மையாகவே அவருடைய பிளான் இதுதான், இப்படிதான் திட்டம் போடுறாங்க அவங்க. ஏன்னா வந்து டிஎம்கே கூட்டணியை வந்து உடைக்க முடியல, சதைக்க முடியல, அவங்க வா வாக்கு வங்கியை வந்து ஒண்ணுமே பண்ண முடியலன்ற காரணத்தால தான் வந்து விஜய் என்ற ஒரு நபரை வந்து உள்ள இறக்கி கேம் ஆடுறாங்க. இப்ப விஜயும் வந்து BJP வந்து நான் வந்து எதிர்க்கிறேன், நான் வந்து திமுக வந்து எதிர்க்கிறேன், BJP வந்து என்னுடைய கொள்கை எதிரி, திமுக வந்து என்னுடைய அரசியல் எதிரி சொல்றாரே தவிர போக்கஸ்டா ஒர்க் பண்றாரா BJP எதிர்த்து? ஏன்னா வந்து இப்ப தேர்தல் ஆணையர்கள் வந்து எவ்வளவு ஒரு முறைகேடுகள் பண்ணியிருக்காங்க. ஒரு போலியான வாக்குகளை வைத்து இன்னைக்கு மோடி ஆட்சி அமைச்சிருக்கிறாரு. அதை வந்து விஜய் வந்து அவரோட மேடையிலும் பேசல, BJP பெரிய அளவுல வந்து விமர்சனம் பண்ணல. இதெல்லாம் மக்களுக்கு வந்து சந்தேகம் வருதோ இல்லையோ, நமக்கு வந்து தெளிவான சந்தேகங்கள் வருது. BJP உடைய அஜெண்டாவில தான் விஜய் விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரா அப்படின்னு தெரியுது. இது நூறு சதவீதம் வந்து நம்ம வந்து முழுமைப்படுத்த முடியாது. ஒரு க ஒரு கணிப்பா தான் நம்ம வந்து சொல்றோம். அந்த பிளான்ல தான் வந்து BJP வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. டிஎம்கே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி பெற வச்சு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல டிஎம்கேவா பிஜேபியா மோதி பாத்துக்கலாம். அதனாலதான் நம்ம வந்து அயன் படத்தை வசனத்தை சொன்னோம், லட்டுல வச்சு நினைச்ச தாஸ் நட்டுல வச்சேன் அப்படின்ற மாதிரி BJP வந்து டிஎம்கேவை பார்த்து கேட்கறது, உனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வச்சு நினைச்சியா, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல வச்சிருக்கேன் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு பிளானா வந்து வச்சிருக்கு.
ஆனா டிஎம்கே வந்து இன்னைக்கு வந்து கொண்டாடுது இந்த கருத்து கணிப்பை வைத்து நாம் மிகப்பெரிய அளவுல வெற்றி பெறுவோம் அப்படின்னு. பிஜேபியோடைய நரி தந்திர வேலையை இந்தியா டுடே, சி ஓட்டர் போன்ற ஆஹ் ஊடகங்கள் வந்து தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. பிஜேபிக்கு ஆதரவாக செயல்பட்டு இருக்காங்க. இன்றைய ஊடகங்கள் ஒருபோதும் மக்களுக்காக உண்மையை செய்து உண்மை செய்தியை சொல்லக்கூடிய அளவுக்கு யாருமே கிடையாது. பிஜேபிக்கு கைப்பாவையாக செயல்படக்கூடிய நபர்களாகத்தான் இன்று வரை இருக்கிறார்கள். அதனாலதான் இந்த தேர்தல் அதிகாரிகள் வந்து முறைகேடு செஞ்சதை இது வரைக்குமே வந்து பெரிய அளவுல வந்து வெளியில சொல்ல மாட்டேன்றாங்க. BJP ஆர்எஸ்எஸ் ரெண்டுமே வந்து மிகப்பெரிய ஒரு கொடூரமான ஒரு சக்திகள். இந்திய தேசத்துக்கே வந்து மிகப்பெரிய ஒரு துரோகத்தை செய்ய செய்து செய்து கொண்டிருக்கும் நபர்களாகத்தான் இருக்கிறாங்க இந்த அமைப்பும் இந்த கட்சியும். மக்களாகிய நாம் தான் தெளிவாக இருக்க வேண்டும். இது போன்ற கருத்து கணிப்புகளை நாம் ஒருபோதும் ஆஹ் அதை நம்பி ஏ ஏமாந்து விட வேண்டாம் என்பதுதான் வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து சொல்லிக்கிற விஷயம். ஏன்னா வந்து விஜய் வந்து பெரிய அளவுல வந்து பாதிப்பு ஏற்படுத்துறாரு. அது டிஎம்கேவா இருக்கட்டும், ஏடிஎம்கேவா இருக்கட்டும், ஆஹ் மற்ற கட்சிகளா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்துறாங்க. இதுல என்ன சொல்றாங்கன்னா, டிஎம்கேக்கு வந்து சேதார சின்ன சின்ன அளவுல தான் வந்து சேதாரம், மற்ற அளவு பெரிய அளவுல வந்து விஜயோட வருகை வந்து கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது வந்து வெட்ட வெளிச்சமா தெரியுது BJP வந்து என்ன மாதிரி வந்து பிளான் பண்றாங்கன்னு. மக்களாகிய நாம் தெளிவாக இருக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் விஜய் அவர்கள் மிகப்பெரிய ஒரு செல்வாக்கை பெறுவார். நாம வந்து விஜய்க்கு வந்து ப்ரொமோஷன் பண்ணல, விஜயை எதிர்த்து தான் நம்ம அரசியல் பண்றோம். விஜய் எதிர்த்து தான் வந்து பல வீடியோக்கள் நம்ம போட்டிருக்கோம். அதனால வந்து விஜயை வந்து பெரிய அளவுல வந்து கொண்டு போகணும் அப்படின்னு நம்ம கிடையாது. உண்மை நிலவரம் என்ன, இன்றைய காலகட்டத்துல விஜய் பவர் என்னவா இருக்கு அப்படின்னு தான் நம்ம வந்து பாக்குறோம். பார்க்கலாம், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.